ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. சித்தரை காண ஒரு அரிய வழி அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா, ஒரு பாயோ இல்லை ஒரு சாக்கு சொல்லுவாங்க, சணல் சாக்கு, அந்த மாதிரி போட்டு அது மேலே உக்காந்து நம்மளுக்கு மேலே ஒரு எட்டு அடிக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அந்த ஒளி நம்ம புருவ மத்தியில் படுற மாதிரி வச்சுக்கிட்டு, நீங்கள் எந்த சித்தரை நினைக்கிறீங்களோ அந்த சித்தர் பேரையோ இல்லை ஒரு மந்திரத்தையோ சொல்ல ஆரம்பிக்கலாம். என்னன்னு சொல்லணுன்னா, ஓம் சிங் ரங் அங் சிங் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். சித்தர் பேரையும் சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா தொண்ணூறு நாள் செய்யணும். தொண்ணூறு நாள் இந்த மந்திரத்தை நம்ம படிச்சுக்கிட்டு வந்தோம்னா எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளார உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, உருவேற்ற முடியுமோ அத்தனை முறை உருவேற்றணும். அப்படி சொல்லிக்கிட்டு வந்தோம்னா நம்ம கண்டிப்பாக எந்த ஒரு ரூபத்துலனாலும் நம்மளுக்கு அது காட்சி கொடுக்க தயாராக இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கான நம்ம அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கிறதில்ல. முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். முயற்சி எடுக்காமையே நம்ம வந்து நடக்கலைன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. அதுக்கான முயற்சி எடுக்கணும். அப்படி இந்த தொண்ணூறு நாள் நீங்கள் அந்த சித்தரை பற்றி மந்திரம் படிக்கும்போது உருவேற்றும் போது கவிச்சு சாப்பிடக்கூடாது, வேறு எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செய்யணும். அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி இல்லை பால் வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த பாலை நம்ம குடிச்சிக்கலாம். பழங்கள் சாப்பிட்டுட்டு தூங்கலாம். சரிங்களா? ஒரு கனவுலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு ரூபத்துலேயோ இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு மூலியமாக நம்மளுக்கு அறிகுறி காமிப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம அடுத்த படிக்கான போக முடியும். சரிங்களா? இது வந்து சித்தரை காண்றதுக்கான ஒரு அரிய வழி. இது சித்தர்களோட வாக்கு. இது இப்படி இருந்தால் மட்டும்தான் எங்களை காண முடியும் அப்படின்றது ஒரு புக்கில் படித்தேன். சரி, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.